அந்த மன வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழைந்தால் ஏராளமான சடங்குகள் இந்துக்களாலே செய்யப்படுவதை பார்ப்பீர்கள் இவ்வளவு சடங்குகள் தேவைதானா என்ன இந்த சடங்குகள் அர்த்தமற்றவை என்று பேசுகின்ற பகுத்தறிவாளர்கள் உண்டு ஆனால் ஒரு ஹிந்துவினுடைய எந்த சடங்கும் அர்த்தமற்றது அல்ல வேடிக்கைக்காக கூட ஒன்று சொல்வேன் திருமணத்தில் கெட்டி மேளம் கொட்டுகிறார்களே அது ஏன் தாலி கட்டப்படும் போது அமங்கலமான வார்த்தைகள் எந்த மூலையிலே இருந்தும் கேட்கக்கூடாது மாங்கல்யம் சூட்டப்படும் போது ஏதாவது ஒரு மூலையில் யாராவது ஒரு தாய் தன்னுடைய மகளையோ மகனையோ மற்றவர்களையோ பார்த்து சரியனே போக என்று திட்டக்கூடும் அந்த அமங்கலமான வார்த்தை மணமக்களின் காதில் விழக்கூடாது எந்த மூலையிலே இருந்தும் தவறான வார்த்தை விழக்கூடாது என்பதற்காகவே அங்கே கெட்டி மேளம் கொட்டுகிறார்கள் மணவரைக்கு வருகின்ற பெண்ணை அம்மா வலது காலை எடுத்து வைத்து வா என்று ஏன் கூறுகிறார்கள் வலது காலையே எடுத்து வைத்து வர வேண்டிய அவசியம் என்ன பூமியே வலப்புறமாக சுழல்கிறது என்கின்ற விஞ்ஞானத்தை முதலிலே கண்டுபிடித்தவர்கள் இந்துக்கள் தான் நானும் உலகத்தோடு ஒட்ட ஒழுகுவேனே அன்றி உலகுக்கு எதிராக போக மாட்டேன் என்று சத்தியம் செய்வதே வலது காலை எடுத்து வைப்பதாகும் மனமேடைக்கு முன்னாலே அக்னி வளர்க்கப்படுகிறது அந்த அக்னி நெய்யை ஊற்றி ஒருவர் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார் மணமக்கள் இருவரும் வேர்க்க ஒருவருக்கு உட்கார்ந்திருக்கிறார்கள் இந்த அக்னிக்கு பதிலாக கொஞ்சம் வைத்து ஏன் அவர் கரண்டியாலே கலக்கிக் கொண்டே இருக்கக்கூடாது அதுவும் ஒரு சடங்கு தானே அங்கே நெருப்பு ஏன் வளர்க்கப்பட வேண்டும் அந்த நெருப்பு இருவருக்கும் சாட்சியாக இருக்கிறது ஆயிரம் சாட்சிகள் இருந்தாலும் அதையும் மீறிய சாட்சியாக அக்னி சாட்சி நீ எனக்கு துரோகம் செய்தாலும் நான் உனக்கு துரோகம் செய்தாலும் இந்த நெருப்பு நம்முடைய மனதை எரிக்கட்டும் துரோகம் செய்து வாழ வேண்டும் என்று நாம் ஓடினால் இந்த நெருப்பு நம்முடைய உடலையும் எரிக்கட்டும் என்பதுதான் அக்னி சாட்சி என்று கூறப்படுவதாக கழுத்திலே மாங்கல்யம் சூட்டப்படுகிறது ஆடவனுக்கு காலிலே வெள்ளியாலே மெட்டி அணிவிக்கப்படுகிறது ஏன் தலை குறிந்து வருகிறவள் தானே இந்து பெண் தலை நிமிர்ந்து வருகின்ற வீரன் தானே இந்து ஆடவன் தலை நிமிர்ந்து வருகின்ற இந்து ஆடவனுடைய கண்ணில் எதிரே வருகின்றவள் திருமணமானவள் என்று தெரிவதற்காக அவள் கழுத்திலே தாலி தலைகுறிந்து வருகின்ற ஒரு இந்து பெண்ணுடைய கண்களில் எதிரே வருகின்ற ஆடவன் திருமணமானவன் என்று தெரிவதற்காக அவன் கால்களிலே மெட்டி அணிவிக்கப்படுகிறது வயதான தாய்மார்கள் கூடி வாழ்த்து பாடுகிறார்களே நான் வாழ்ந்த அளவுக்கு நீயும் வாழ வேண்டும் என்று அவளை வாழ்த்துவது அதனுடைய நோக்கமாகும் அம்மியின் மீது காலை வைக்க சொல்கிறார்களே அது என்ன வேடிக்கையா அம்மியைப் போல உறுதியாக அந்த கல்லை போல என்னுடைய கற்பு இருக்கும் என்று உத்தரவாதம் தருவதாகும் அருந்ததி பார்ப்பதையே நானும் அடுத்த நட்சத்திரமாக ஆவேன் என்று சத்தியம் செய்ய சொல்வதாக நீங்கள் மாறி மாறி எங்கே சென்றாலும் கூட ஒரு அர்த்தத்தை அந்த இந்து மதத்து சடங்குகளுக்குள்ளே காண முடியும் மங்களமே நிறைந்து நிற்கும் பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டால் அப்போது வீட்டிலே அரிசியோ சோரோ இல்லை என்றால் கூட இல்லை போ என்று ஒரு நல்ல ஹிந்து சொல்ல மாட்டான் நல்ல ஒரு வைதிகி நிறைய இருக்கிறதப்பா நாளைக்கு வாயன் அதற்கு என்ன பொருள் என்பது பிச்சைக்காரனுக்கு தெரியும் பகுத்திரிவாளனுக்கு தெரியாவிட்டாலும் கூட அதாவது இல்லை என்பது அதனுடைய பொருளாக அமங்கலமான வீடுகளுக்கு போகிறோம் அந்த வீடுகளுக்கு போய் திரும்பும் போது போகிறேன் என்றுதான் சொல்லிக் கொண்டு வருவார்கள் இந்துக்கள் ஏன் தெரியுமா இது மாதிரி அமங்கலமோ கெட்ட காரியமோ இனி உன் வீட்டிலே வராது அதனாலே நான் அவசியம் இருக்காது போகிறேன் என்பது அவருடைய பொருளாக நல்ல காரியம் நடக்கின்ற வீடுகளுக்கு நாம் போகிறோம் அப்படி போய் திரும்பும் போது போய் வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டு வருவோம் அதன் பொருள் இன்னும் பல நல்ல காரியங்கள் உன் வீட்டிலே நடக்கும் நானும் வந்து ஆசீர்வதிப்பேன் என்பதால் மங்களமான செய்திகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் மனிதனுடைய மனோபாவம் மாறுகிறது மனிதனுடைய முகபாவம் மாறுகிறது முகத்திலே ஒரு தனி மலர்ச்சி உண்டாகிறது வயது குறைந்தது போல தென்படுகிறது துன்பத்தாலே தானே மனிதன் தளர்ந்து போகிறார் சோக செய்திகளாலே தானே மனிதன் இடிந்து போகிறார் அதனாலே மங்களமான வார்த்தைகளையே அதிகமாக அவன் காதிலே விழும்படி வைப்பது இந்து மதத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாகும் திருமண மங்களம் மனவினை மங்களம் வாழ்வின் மங்களம் அனைத்தையும் பார்த்துவிட்டு வயதான அல்லது வாலிபமான ஒரு மனிதனுடைய அன்றாட கர்மங்களுக்கு வாருங்கள் காலையிலே எழுந்தவுடனேயே அவன் குளித்தாக வேண்டும் ஒரு நல்ல ஹிந்து தினசரி குளிப்பதாலேயே ஆண்டவனுடைய அனுகிரகம் வந்துவிடுமா என்று கேட்பவர்கள் பல ஆண்டவனுடைய அனுகிரகம் வருகிறதோ இல்லையோ புற உடம்பு சுத்தமாகிறது புற உடம்பு குளிரும் அகமும் குளிருகிறது அகத்தை அடிக்கடி குளிர வைக்க உடம்பையும் குளிர வைக்க வேண்டியிருக்கிறது குளிர்ந்த உடம்புக்குள்ளே ஆன்மா குளிர்ந்து நிற்கிறது குளிர்ந்த ஆன்மாவுக்குள்ளே ஆண்டவன் சுடர்விட்டு பிரகாசிக்கிறார் நெற்றியிலே ஏன் விபூதி பூச வேண்டும் அல்லது திருமண் இட வேண்டும் திருநீர் அல்லது திருமண் சைவர்கள் திருநீர் பூசுகிறார்கள் வைணவர்கள் திருமண் இடுகிறார்கள் வார்த்தைகளை கவனியுங்கள் அது திருநீர் இது திருமண் ஆகாதவர்கள் இறந்து போனால் அவர்களுடைய உடலை பூமிக்குள்ளே புதைக்க வேண்டும் என்பது இந்துக்களுடைய விதி கல்யாணமாகி வாழ்ந்தவர்கள் இறந்தால் அவர்களுடைய உடலை எரிக்க வேண்டும் என்பது இந்துக்களுடைய விதி கல்யாணம் ஆகாத உடம்பு மண்ணோடு கலந்து சாந்தி அடையவும் ஆகி சாந்தி அடைந்த உடம்பு விண்ணோடு கலந்து ஐக்கியமாகவும் இந்த இரண்டையும் அவர்கள் தேனெடுத்தார்கள் அந்த விபூதியை ஏன் புகச் சொல்லுகிறார்கள் திருநீரை காலையிலே எழும்போதே இந்த உடம்பும் இப்படித்தான் நீராக போகிறது என்று அடிக்கடி நினைத்தால் தவறு செய்ய தோன்றாது பாவம் செய்ய தோந்தார் என்றைக்கு இந்த உடம்பு நெத்தியிலே இருக்கிற இந்த நீராகவும் என்ற எண்ணம் வந்தால் அன்றைக்கு யோகியனாக இருக்க சொல்லும் நாளோடு பூசி விட்டுவிட்டால் ஒரு நாள் மட்டும்தான் நீ யோகியனாக இருக்க முடியும் தினசரி நீ பூசிக்கொண்டே இருந்தால் தினசரி யோகியனாக இருக்க முடியும் திரு மண் என்றதை ஏன் அழைக்கிறார்கள் என்றால் இது மண்ணாகவும் போகக்கூடும் என்பதாலே தான் ஒன்று மண்ணாகலாம் அல்லது நீராகலாம் என்பதாலே தான் அதனாலேதான் மண் விடுவதும் நீர் பூசுவதும் இந்துக்களுடைய பழக்கம் ஆயிற்று இன்னொன்று காலையிலே எழுந்தவுடனே ஒரு ஹிந்து குளித்துவிட்டு விவூதி பூசி அல்லது இட்டு அரை மணி நேரமாவது அல்லது ஒரு மணி நேரமாவது பூஜையிலே அமர்கிறானேயே இதுவரையிலே அதற்கு ஒரு விளக்கம் எனக்கு தெரியாமல் இருந்தது இன்றைக்கு வியாதிகள் எவ்வளவோ வந்திருக்கின்றன அந்த வியாதிகளுக்கு மருந்துகளும் வந்திருக்கின்றன ஆனால் அந்த நாளிலே இந்த வியாதிகள் ஓரளவுக்கு இருந்தன ஆனால் இவற்றுக்கு மருந்து இல்லை மிக முக்கியமானது ரத்த குறிப்பு என்கின்ற வியாதியாக இந்த ரத்த வியாதிக்கு மருந்தே இல்லை ஆண்டுகளுக்கு முன்னால் வரை அண்மையிலே மகர்ஷி யோகி அவர்கள் கார்டியோகிராஃப் போட்டு டாக்டர்கள் கூட ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவிலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் அதில் அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றார் ஏதாவது ஒரு பொருளை இருபது நிமிஷம் நேரம் அப்படியே வேறு சிந்தனை இல்லாமல் சவலம் இல்லாமல் சலனம் இல்லாமல் நீ சிந்தித்துக் கொண்டே இருந்தால் ரத்த குதிப்பு இறங்கும் ஏறுகிற குதிப்பு இறங்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் இதற்கு ஏதாவது ஆதாரம் உண்டா என்று கேட்கிறீர்களா நானே ஆதாரம் அந்த இருபது நிமிஷமும் நீ ஆண்டவனைத்தான் நீக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை உன் புத்தி குரங்கை நினைக்குமானால் அதை நீக்கலாம் வேறு புத்தகத்தை நீக்குமானால் அதை நினைக்கலாம் ஏதாவது ஒன்றைத்தான் அந்த இருபது நிமிஷம் நீக்க வேண்டும் அந்த ஒன்றையே பத்தி ஒன்றையே தொடர்ந்தால் அந்த இருபது நிமிஷத்திற்குள் இரத்த கொதிப்பு இறங்கி விடுகிறது அதனாலேதான் அந்த ஒன்று ஆண்டவனாக இருந்தால் கொதிப்பும் இறங்கும் கடைசி காலத்திற்கு புண்ணியமும் கிடைக்குமே என்ற இந்துக்கள் தியானத்திலே அமர்கிறார்கள் தியானம் என்பதனுடைய நோக்கமே அதுதான்